நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இப்பொழுது நேரம் இரவு பதினோரு மணி ஆகிறது. இந்த மாதிரியான இரவு நேரத்தில் நான் பதிவு செய்யக்கூடிய குரல் பதிவு என்பது பெரும்பாலும் நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியாக தான் உங்களை வந்து அடையும். அதன் அடிப்படையில் பார்த்தோமேயானால் இந்த காணொலியும் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய நாளை அதிகாலை ஐந்து நிமிடங்கள் வாக்கில், அதாவது நள்ளிரவு பன்னெண்டு ஐந்து மணி அப்படிங்கிற மாதிரி கூட அந்த நேரத்தை நம்ம குறிப்பிடலாம். இதை போன்ற நேரத்தில் காணொலிகளை பதிவு செய்வது என்பது நமது தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பான ஒரு விஷயம்தான். குறிப்பாக சில அசாதாரணமான சூழல்கள் நிலவும் பொழுதிலும், இல்லை புயல் மாதிரியான விஷயங்கள்லாம் வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கும் பொழுதிலும், அல்லது ஒரு தொடர்ச்சியான கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய தருணத்திலும் இந்த மாதிரியான நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலிகளை நான் பதிவு செய்ய தவறினதே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு அசாதாரணமான சூழல்கள் இப்பொழுது நிலவி கொண்டிருக்கிறதாங்கிற மாதிரி ஒரு கேள்வியை நீங்கள் முன் வைத்தீங்கன்னாக்கா இது அந்த மாதிரி இல்லை. ஆனால் தமிழகத்திற்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உபரி நீரின் அளவானது கூடிக்கொண்டே செல்கிறது. இது வந்து ஒரு சரியான ஒரு போக்கு கிடையாது. இவை தவிர்த்து நாம் விவாதிக்கக்கூடிய விஷயம் என்பது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே குறிப்பாக பிற்பகல் நேர காணொலியில் சென்னை மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பது தொடர்பாகவும், சென்னை மாநகரின் சில இடங்களில் மழை வாய்ப்புகள் இருக்கிறது என்பது தொடர்பாகவும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதே போல் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் ஆங்காங்கே வெப்பசலன மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்பொழுது தான் சொல்கிறேன், அதாவது சில மணி நேரங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னாக்கா மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்பொழுது அந்த மழை மேகங்கள் கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. ஆனபொழுதும் சில இடங்களில் சாரல் தூறல் வந்து பதிவாகி கொண்டிருப்பதாக அங்கு வசித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் என்னை தொடர்பு கொண்டு தெரிவித்திருந்தாங்க. சைதாப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் பதினாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இப்பொழுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை தீவிரமடையுமான்னு கேட்டிங்கனாக்கா அதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. ஆகையினால தமிழகத்திற்கு வரக்கூடிய உப உபரி நீரின் அளவானது மேலும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இப்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய நீரின் அளவே மிக அதிகமான அளவு அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் எதுவுமே இருக்க முடியாது. மேட்டூர் அணையின் நீர் மட்டமானது அதனுடைய முழு கொள்ளளவை எட்டிவிட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது வரக்கூடிய நீரை வந்து அப்படியே தான் நம்ம அந்த நீர்வழி பாதையில் அனுப்புவோம். இது தொடர்பாக நேற்றைய தினமும் நம்ம வந்து பதிவு பண்ணியிருந்தோம். இன்றைய பிற்பகல் நேர காணொலியிலும் இது தொடர்பாக நான் உங்கள் கூட சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தேன். இப்பொழுதும் அதை தான் சொல்கிறேன். ஸோ அதிக அளவில் நீர் வரும்போது அந்த அதிக அளவிலான நீர் வந்து அப்படியே உபரி நீராக திறந்து விடப்படக்கூடிய அந்த நேரத்தில் நமக்கு கரையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் தாழ்வான பகுதிகளில் அந்த கரையோரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களுக்கும் எனக்கு அந்த காவேரி கரையோரத்தில் அவங்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்தி அவங்கள நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க சொல்லுங்கள். இதற்கான நடவடிக்கைகள் அரசாங்கத்தின் தரப்பிலும் எடுக்கப்படும். இந்நேரம் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட தொடங்கி இருக்க வேண்டும். ஏன்னா இப்போ நிலைமை அவ்வாறாக தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் கன அடியை கடந்து உபரி நீரானது தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம வந்து உற்று நோக்கணும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் மேட்டூர் அணை நிரம்பிவிட்ட இந்த தருணத்தில் தொடர்ந்து அந்த உபரி நீரின் அளவானது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இரண்டு லட்சம் கன அடி, அதற்கு மேலும் கூடினால் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் கன அடி கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் இப்பொழுதுக்கே நம்ம மூன்று லட்சம் கன அடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேட்டா வச்சுக்க வேணாம். பட் வரக்கூடிய நீரின் அளவு இரண்டரை லட்சம் கன அடி அப்படிங்கிற மாதிரி நம்ம வைத்து கொண்டால் கூட அது வந்து அதிகமான அளவு தான். அது அப்படியே மேட்டூர் அணை மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீராக வெளியாகிறது அப்படிங்கும் பொழுது அது வந்து நிச்சயமாக பாதிப்புகளை சேதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும் காவிரி கரையோர பகுதிகளில். அதற்கு நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுல நமக்கு வந்து மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது. அதை மீண்டும் ஒரு முறை இந்த காணொலியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ சைதாப்பேட்டையில் பதினாலு மில்லிமீட்டர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இவை தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டத்தில் கூட கல்வராயன் ஹில்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா அந்த கல்வர் கல்வராயன் மலையில் மழை மேகங்கள் சில மணி நேரங்களுக்கு முன்பே திரண்டு இருந்தது. இப்பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கல்வராயன் மழை அருகில் இருக்கக்கூடிய அந்த தருமபுரி மாவட்ட பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக காணப்படுவதை நம்மால் ரேடார் படங்களின் வாயிலாக அறிய இயல்கிறது. இது தொடர்பான ஒரு ஒரு ரேடார் படத்தை நமது முகநூல் பக்கத்தில் சில மணி நேரங்களுக்கு முன்பாக இரவு நேரத்தில் நான் வந்து பகிர்ந்திருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஓசூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் நீண்ட நெடிய நேரமாகவே பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ஓசூருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் ரேடார் படங்களில் மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. இவை போக கும்பகோணத்தில் கூட திடீர்னு தூறல் மழையெல்லாம் வந்து சில இடங்களில் பதிவாகி வருவதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவை போக காஞ்சிபுரம் அருகில் கூட மழையானது பதிவாகி இருக்கிறது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் காஞ்சிபுரம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட ஒரு மில்லிமீட்டர் அளவு மழைன்னு நினைக்கிறேன், அந்த அளவிற்கு பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவை தவிர்த்து மாமல்லபுரத்தில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. ஸோ செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த வெப்பசலன மழையானது மேலும் ஓரளவிற்கு நிறைய இடங்களில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். இப்போ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கல்வராயன் மழை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், ஓசூர் சுற்று வட்டார பகுதிகளில், பட் சென்னையில் பதிவான மழை வந்து வெப்பசலன மழை தான், அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. அதே போல் கல்ராயன் மலையில் கல்வராயன் ஹில்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே பதிவான அந்த மழை மேகங்களும் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பசலன மழைக்கான அந்த மழை மேகங்கள் தான். ஸோ இதே போல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலன மழை ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் பதிவாகும் அப்படிங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. அதே போல் வடகடலோர மாவட்டங்களிலும் அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இது நீங்கள் வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்க்க தான் போகிறீங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கர்நாடக மாநிலத்தில் பத்கல் சுற்றுவட்டார பகுதிகளில், அதே போல் சிவமொகா சுற்றுவட்டார பகுதிகளில், உடுப்பி மற்றும் கும்தா, உடுப்பி, கர்வார் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், ஹோசனகரா மாதிரியான பகுதிகளில், சித்தாபுரா மாதிரியான பகுதிகளில், அதே போல் தீர்த்தஹள்ளி மாதிரியான பகுதிகளில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இவை போக மங்களூரு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் கனமழையானது பதிவாகும். அதனால் மழையானது கர்நாடகாவில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் சில இடங்களில் கனத்த மழையாக பதிவாக போகிறது. இதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ மீண்டும் மீண்டும் சொல்ல தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா நிறைய முறை ஒரே விஷயத்தை நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ கர்நாடக மாநிலத்தை பொறுத்தவரையில் இந்த தீவிரமான தென்மேற்கு பருவமழை என்பது தொடர இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலும் அது மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. நாளை நம்ம வந்து வெப்பசலன மழையை மாலை மற்றும் இரவு நேரத்தில் தமிழக பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ எடுத்த உடனே பார்த்திங்கனாக்கா நம்ம ரொம்ப பெரிய லெவலில் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்க வேணாம். பட் வெப்பசலன மழை பதிவாகும் சில இடங்களில். அதன் பிறகு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி, அதாவது நாளை மறுநாள் ஓரளவிற்கு உட்பகுதிகளிலும் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு வெப்பசலன மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். டெல்டாவில் கூட மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. It depends. சூழல்கள் மாறும்பொழுது இதற்கான சாத்தியக்கூறுகளில் சிறு மாறுதல்கள் ஏற்படலாம். அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த காணொளிகளில் அப்டேட் பண்ணுறேன். இது நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொளி. வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்த காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.